Hi friends, welcome to A one nursery garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்டா, நிறைய பேர் நம்ம வீட்டில் வச்சுருக்க ரோஜா செடியில் வந்து பூக்கள் வந்து சின்ன சின்னதாக பூக்குது, பெரிய பெரிய பூக்கள் வந்து பூக்க மாட்டேங்குதுன்ற கம்ப்ளைண்ட் பார்த்திங்கன்னா எல்லார் வீட்டில் வச்சுருக்க ரோஜா செடியிலையும் இருக்குதுன்ற மாதிரி எல்லா நம்ம சப்ஸ்கிரைபரும் சரி வியூவர்ஸும் சரி எல்லாருமே தொடர்ந்து கேட்குறாங்க. எப்படி வந்து உங்களுக்கு பூக்கள் வந்து பெருசாக பூக்குதுன்றது கேட்குறாங்க. அதுக்கு நாங்கள் என்னென்ன செய்கிறோம், என்னென்ன பராமரிப்புகள் பண்ணுறோம், எந்த உரம் கொடுக்குறோம், நர்சரியில் பார்த்திங்கன்னா நாங்கள் எந்த உரத்தை வந்து யூஸ் பண்ணுறோன்றதை பற்றி பார்ப்போம். அடுத்தது நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ரோஜா செடியில் வந்து தளிர்கள் தலையாமல் குச்சி வந்து செடி நர்சரியில் வாங்கி எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி தான் இருக்குது. அதில் தளிர்கள் வந்து நிறைய தளிர்கள் வரணும், அதில் பூக்கள் வந்து கொத்து கொத்தாக பூக்கணுன்ற மாதிரியும் நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் நாங்கள் என்னென்ன செய்கிறோம், எப்படி வந்து உரங்கள் கொடுக்குறோம், எத்தனை நாட்களுக்கு ஒரு தடவை கொடுக்குறோம், நர்சரியில் எங்ககிட்ட இருக்க ரோஜா செடி மாதிரி உங்ககிட்டையும் வந்து அதே மாதிரி பூக்கள் பூக்கணும்டா இந்த வீடியோ வந்து முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஷார்ட்டாக தான் கொடுத்துருக்கேன். நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறந்துடாமல் நம்ம சே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். பொதுவாகவே இந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா நர்சரியில் யூஸ் பண்ணக்கூடிய ஃபெர்டிலைசர்னு பார்த்தீங்கன்னா அது டிஏபியாக இருக்கும். அதாவது எப்படின்னா நார்மல் டிஏபி கிடையாது, இந்த மாதிரி ஸ்பிக்கு டிஏபி யூஸ் பண்ணுவாங்க. அடுத்தது என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாட்டுச்சாணம் ஆட்டுச்சாணம் மக்கி போன மாதிரி இருக்க ஒரு உரத்தை வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த டிஏபிலே நிறைய வகை இருக்குது. அதாவது எப்படின்னா டிஏபிலே பார்த்தீங்கன்னா ஒன்று பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக இருக்கும், ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சேண்டல் கலர் மாதிரி ஒரு கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா கருப்பு கலராகவும் டிஏபி இருக்கும். அது பார்த்திங்கன்னா பெரிய பெரிய சைஸாக இருக்கும். இப்போ ஒரிஜினல் ஸ்பிக்கு டிஏபின்றது எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ என் கையில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டிஏபி வந்து அப்படி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கடுகு மாதிரி தான் இருக்கும். கடுகை விட பெருசு பெரிய சைஸில் வராது, கடுகை விட சின்ன சின்ன தூள் மாதிரி தான் வரும். இப்படி இந்த டிஏபியை எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக நிறைய பேர் வாங்கிட்டு அப்படியே மேலாப்பில் போட்டு விட்டு அப்படியே வந்து விட்டுறோம். அப்படியே விடும்போது அது என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா அந்த செடியில் வந்து தளிர்கள் அது என்ன செய்யணும், அதை தொட்டியில் தரையில் வச்சுருக்கும் போது நீங்கள் மேலாப்பில் தூவி விட்டோன்னே தண்ணி ஊற்றுறீங்க. தண்ணி ஊற்றும் போது அது என்ன செய்யும்னா அந்த தண்ணி ஊற்றும் போது டக்குன்னு அது கரைஞ்சி வந்து வெளியில் போயிடும். இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக டிஏபி நீங்கள் எப்போ யூஸ் பண்ணாலும் சரி, அந்த மண் மேலேயோ நீங்கள் தொட்டியில் வச்சிருந்தாலும் சரி மண்ணை கிண்டியே விட்டு இப்போ இந்த மாதிரி பரசலாக போடணும், ஒரே இடத்துல வந்து போடக்கூடாது. இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய செடின்றனால அளவு கொஞ்சம் வந்து சேர்த்து கொடுக்குறேன். நான் சின்ன நாத்தாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், ஒரு ரெண்டு கிராம் அதுக்கு மேலே வந்து யூஸ் பண்ணக்கூடாது. செகண்ட் பார்த்தீங்கன்னா அந்த மண்ணை வந்து நல்லா தண்ணி வந்து அந்த டிஏபி கரைஞ்சி வெளியில் போயிடாமல் மண்ணை போட்டு நல்லா வந்து சுற்றி வந்து மூடிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மூடுறோன்றதை இதே மாதிரி நீங்களும் கரெக்டாக மூடி வச்சுருங்க. இப்படி மூடி வச்சாலே நம்ம செடி வந்து நல்லாயிருக்கும். தொட்டியில் வைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மேலாப்பில் போட்டு மண்ணை போட்டு கொஞ்சம் மூடி விட்டுட்டு தண்ணி வந்து நிறைய ஊற்றாமல் லைட்டாக மட்டும் ஊற்றி அந்த டிஏபி வந்து நல்லா வந்து கரையிற மாதிரி லேசாக மட்டும் தண்ணி ஊற்றுங்க, அதிகமாக வந்து யூஸ் பண்ணாதீங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு புதுசாக ரோஜா செடி வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி தொட்டியில் வந்து வச்சுருப்போம். அப்படி வச்சிருக்க அந்த ரோஜா செடியில் தளிர்கள் வந்து நிறைய வந்து தழைஞ்சு பூக்கள் வந்து நிறைய பூக்கணும்டா ஃபஸ்ட்டு அந்த பூக்கள் எல்லாத்தையுமே பறிச்சுட்டு அந்த சிசரில் வச்சு முனியில் மட்டும் லேசாக கட் பண்ணி விட்டு அந்த டிஏபியை வந்து ஃபஸ்ட்டு வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, செடியை வந்து நல்லா தளிர் வந்து இந்த மாதிரி குருத்துகளை வந்து நல்லா டக்குன்னு வந்து எந்திரிச்சு வரதுக்காண்டி தான் ஃபஸ்ட்டு வந்து அந்த டிஏபி வந்து கொடுக்குறோம். அது கொடுத்தோன்னே என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பதினஞ்சு நாளில் பார்த்தீங்கன்னா செடியில் சுற்றி எல்லா இடத்துலையுமே தளிர் வந்து நல்லா வந்து தழைஞ்சு வந்துடும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற ரோஜா செடியும் கரெக்டாக ஒரு பதினஞ்சு நாளில் இதே மாதிரி வந்து தழைஞ்சு வந்துடும். ஃபஸ்ட்டு கொடுக்குற டிஏபி வந்து தழையிறதுக்காக மட்டும்தான் இந்த டிஏபி வந்து ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுறோம். அளவுலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்ன நாத்தாக இருக்கிறது ரெண்டு கிராம் யூஸ் பண்ணுங்கள், ரெண்டு கிராம்குள்ளவே யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் செடி பெருசாகிடுச்சுன்னா கொஞ்சம் வந்து தாராளமாக கொஞ்சம் சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். செகண்ட் வந்து மறுபடியும் ஒரு பதினஞ்சு நாட்களுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து டிஏபி வந்து யூஸ் பண்ணுறோம். அது எதுக்காக யூஸ் பண்ணுறோன்ட்டு பார்த்தீங்கன்னா, பூக்களோட சைஸ் வந்து பெரிய பெரிய சைஸாக வரணும் அப்படின்றதுக்காக மட்டும் அடுத்த ஒரு பதினஞ்சு நாட்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மறுபடியும் பார்த்தீங்கன்னா அதையே சுற்றி வந்து டிஏபி வந்து போட்டு மண்ணை போட்டு மூடி வச்சிட்டோம்னா அந்த பதினஞ்சு நாட்கள் தழைஞ்சு வந்துருச்சா, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மொக்கு வந்து அரும்பு வச்சுருக்கோம். அப்போ அந்த அரும்பு வச்ச டயத்தில் நம்ம உரம் கொடுக்கும்போது அது என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா, பூக்கள் சைஸோட பார்த்தீங்கன்னா நார்மலாக சின்ன பூவாகவே பூத்தா கூட உங்களுக்கு வந்து பூவோட சைஸ் வந்து பெரிய பெரிய சைஸாக வரும். அதாவது எப்படின்னா, ஒரு பட்டன் ரோஜா செடி நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சுருந்தா கூட அந்த பட்டன் ரோஜா செடி கூட உங்களுக்கு நார்மலாக வந்து பெரிய பெரிய பூக்களாக வந்து பூக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கொத்ரோஸ் வெரைட்டி, இந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னா பெங்களூர் வெ வெரைட்டி. இதுல பார்த்தீங்கன்னா சிங்கிள் பூ, அதிகபட்சம் மூணு பூ அந்த மாதிரி தான் பூக்கும். அதே இது அந்த பட்டன் ரோஸ் வெரைட்டி, கொத்து ரோஸ் வெரைட்டி அந்த மாதிரிலாம் இருக்கும். அதுக்கெல்லாம் அந்த உரத்தை நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா பஞ்ச் பஞ்சாக வைக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு தடவை கரெக்டாக நீங்கள் கால் ஃபாலோ பண்ணி கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா பூக்கள் வந்து நிறைய வந்து தாராளமாக வந்து பூக்கள் வந்து பூக்கும். அதே இது டிஏபி இல்லை அந்த பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டுச்சாணம், மாட்டுச்சாணம் இந்த மாதிரி மக்கி போய் இருக்க உரத்தை வந்து நம்ம தாராளமாக செடிக்கு வந்து யூஸ் பண்ணலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா நர்சரியில் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆட்டுச்சாணம், டிஏபி இந்த ரெண்டு மட்டும்தான் நாங்கள் பர்சனலாகவே பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறோம். மற்றபடி வேறு எந்த உரமுமே நாங்கள் எடுக்க மாட்டோம். வெர்மி கம்போஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அந்தளவுக்கு யூஸ் பண்ண மாட்டோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா அது மண்ணோட பொதுவுப்பு தன்மைக்காக மட்டும்தான் கொடுக்குறோமே தவிர செடி வந்து டக்குன்னு வந்து க்ரோத் ஆகாது. இந்த செயற்கை உரம் என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு க்ரோத் ஆகும். செகண்ட் பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை உரம் வந்து ஆட்டுச்சாணம் வந்து இதுவும் அந்த டிஏபிக்கு ஈடாக வந்து அந்த ஆட்டுச்சாணமும் மாட்டுச்சாணமும் இருக்கும். அதாவது எப்படின்னா நல்லா மக்கி போன உரமாக வந்து நீங்கள் கொடுக்கும்போது அந்த டிஏபியோட பவர் வந்து இந்த ஆட்டுச்சாணம் மாட்டுச்சாணத்துக்கும் இருக்குது. அதனால் தாராளமாக இந்த ரெண்டு உரத்தை மட்டும் பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு தடவை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. நாங்கள் நர்சரியில் பொதுவாக இந்த உரம் மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம், வேறு எந்த உரமும் யூஸ் பண்ணுறது கிடையாது. மோனோகுரோட்டோபாஸ் மெடிசன் அதே மாதிரி பாஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கொடுப்போம். அப்படி இல்லைன்னா மந்த்லி ஒன் டைம் பார்த்து கொடுப்போம். செடி நல்லா இருந்தால் மந்த்லி ஒன் டைம் கொடுப்போம். செடி கொஞ்சம் டல்லாக இருக்குன்ற பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா பாஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வந்து மோனோகுரோட்டோபாஸ் மெடிசனும் கொடுக்குறோம். மோனோகுரோட்டோபாஸ் மெடிசன் வந்து எப்படி யூஸ் பண்ணணுன்றதை நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். சேனலை விசிட் பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். வீடியோ கொடுத்துருப்போம், எப்படி யூஸ் பண்ணணும், எந்த அளவு யூஸ் பண்ணணுன்றது கொடுத்துருப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.